வணக்கம் நண்பர்லை நான் உங்கள் ஹார்டு தமிழர் நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு ட்ரெயில் நம்பர் ஐம்பது இருபத்தி ஆறு செகண்ட் ட்ரை நம்பர் நாற்பத்தி ஏழு எண்பத்தி மூணு ட்ரெயில் நம்பரை கெஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பருச்சு கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட் தொள்ளாயிரத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஸோ இரநூத்தி ரெண்டுக்கு இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து பி போர்டில் ஏழாம் நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஒரு அற்புதமான ஹிட் கிடச்சிருக்கு இன்றைக்கி இது தான் வெற்றி நமக்கு வேறு எந்த வெற்றி இல்லை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் தான் நமக்கு ஒரு வின்னிங் வந்திருக்கு ஸோ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இன்றைக்கி ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க நம்ம வர பி போர்டில் நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் நம்ம டார்கெட் பண்ண மாதிரி ஏழா நம்பர் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் ஆயிடுச்சு ஒருவேளை பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் ஏழாம் நம்பர் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பர் என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் வச்சிருந்தோம் ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ஏழு எழுபத்தாறு அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தோம் ஆனால் வந்தது இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு வந்தது ரெண்டே நம்பர் தான் அதனால எதுவுமே நமக்கு மேட்ச் ஆகாம போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட்ல ஒரு பிசியாவது பாஸ் ஆயிருக்கணும் ஜஸ்ட் மிஸ்ல தான் எதுவும் போயிருக்கு ஸோ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ரிசல்ட் இன்னைக்கு பிசி எழுபத்தி ரெண்டு நம்ம ஒரு எழுபத்தி ஆறு கொடுத்துட்டோம் ஓகேங்களா ஸோ ஆறாம் நம்பர் மேல நம்பிக்கை வச்சு நான் கொடுத்துருந்தேன் ஆனால் ரெண்டு ரெண்டு அடப்பு நம்பராக வந்துருச்சு ரெண்டாம் நம்பர் நமக்கு வந்து சென்ட்ரல் ஏழு பக்கத்தில் வந்து அடப்பு நம்பராக வந்ததுனால நமக்கு வந்து எதுவுமே வந்து இன்னைக்கு பிசி மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எண்பத்தி நாலு ரூபா கூட எனக்கு சிங்ஸை இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆள் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை கட்டாயமாக அழுத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ நீங்கள் தேடாமலேயே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது அதை அழுத்தலாம் ஓகேங்களா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க இப்போ அதில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் ரூ புரியாங்க கூட போயிடலாம் முடிஞ்செரு இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெய்ன்மெண்ட் ஒன்னு ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ நம்பிக்கையில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுனா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டேர்ட்டை பார்த்துரலாம் ஏ போல் ஆறு வந்து இருபத்தி மூணு நாள் மூணு வந்து இருபத்தி ஆறு நாள் ஒன்று வந்து பன்னெண்டு நாள் ஒன்பது வந்து பதிமூணு நாள் ஆகுது ஏ போரில் ஒரு ஒன்பது அல்லது ஆறாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி வருது நம்ம கணக்கில் பீபோர்டில் ஒன்பது வந்து இருபத்தெட்டு நாள் சைபர் வந்து இருபத்தி நாலு நாள் நாலு வந்து இருபது நாள் எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது பீபோடில் ஒரு ஒன்பது அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி வருது சி போர்டில் ஆறு வந்து பத்தொம்போது நாள் ஏழு வந்து பதினேழு நாள் எட்டு வந்து இருபது நாள் நாலு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது சிபோர்டை பொறுத்தவரை ஒரு ஏழு அல்லது நாலு நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரில் வந்து கணக்கு வச்சு தான் நம்ம எடுக்கிறோம் எந்தெந்த நம்பர் வந்து எப்படி எப்படி ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்து தான் இந்த கேஸிங் எடுக்கிறோம் ஸோ இது வந்து பெண்டிங் டார்கெட்டில் ஃபாலோ பண்ணுறவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா எல்லாமே கெஸ்டிங் தான் சரிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஏழு எழுபத்தொம்போது இருபத்தொம்போது இருபத்தி நாலு இருபத்தேழு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம் இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் ஸோ உங்களோட கெஸிங்கே என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டை பொறுத்தவரை இருபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்குற எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நான் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்திங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து ப்ளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நவன் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு ஒன்பது அல்லது நாலா நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நமக்கு தோணுது ஆல்போர்டில் ஒன்பது நாலு தான் நமக்கு எல்லா இடத்துலையுமே வருது ஸோ உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கு நாலாம் நம்பர் வருதோ ஒன்பது நம்பர் வருதோன்னு பாருங்கள் ரெண்டில் எந்த நம்பர் வந்தாலும் எடுத்துக்கோங்க இது லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் தான் நண்பர்களே உங்களோட கெஸிங் என் கசிங்க மேட்ச் ஆச்சு மட்டும் ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான பி சி பெஸ்ட் போர்டில் பிஎம்சியில் இன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கிற பார்த்தோம் திரும்ப வந்து பார்த்தோம்னா ஒரு ரெண்டோ அல்லது ஒரு ஏழாம் நம்பரோ உள்ள வர மாதிரி தோணுது எப்படி கணக்கு எடுத்தாலும் நேற்று அடித்த நம்பர் வந்து பார்த்தோம்னா இரநூத்தி ரெண்டு இந்த ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பர்லையுமே வந்து கணக்கு முடிஞ்சுது ஸோ இந்த ரெண்டு இந்த மூணு நம்பர்லேருந்து கணக்கு பார்த்தா ரெண்டு நம்பர் தான் ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் திரும்ப உள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது ஓகேங்களா ஸோ அடித்த நம்பரே அடிச்சாங்கன்னா இந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள் என் கணக்கில் இப்படி தான் வருது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பிசியில் தில்லுக்கு திட்டால் கொடுக்குறேன் போர்டு மாறாமல் திரும்ப ஒரு வெற்றி கிடைக்கும் நம்பரை ஓகேங்களா ஸோ பிசியில்தான் தான் கணக்கு வருது உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க ஓகே நம்பர்களை இது எஸ்ஸி மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஆறுநூற்றி நாற்பத்தொம்போது ஒம்பது நாற்பத்தி ரெண்டு அறுநூத்தி நாற்பத்தி ஏழு ஆறுநூத்தி எழுபத்தி ஒன்பது அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ஆறுநூத்தி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏழுநூத்தி தொண்ணூத்தாறு ஏழுநூத்தி ஏழு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குற இது வந்து பால்மா த்ரீ டிஜிட் ஒரு பிசியாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு இல்லை த்ரீ டிஜிட் கிடைக்கிறது கூட வாய்ப்பு ஸோ உங்கள் கடங்களை எப்படி இருந்த பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க இது மட்டும் பாருங்க நம்பளே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃபிரண்ட்ஸ் ஆர்டர் நோய் ஃபிரண்ட்ஸ் ஆர்டர் ஃபுல்லாக போட்டுருக்க நீங்களும் போட்டுக்க சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களை ஓகே நண்பர்களை நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ